கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வேதத்திலும் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள் என்று. உண்மையான அன்பு எதுவென்று தெரியாமல் அன்பு வேண்டும் அன்பு வேண்டும் என்று அலைந்து திரிந்து போலியான அன்பிற்கு அடிமைப்பட்டு வாழ்க்கையை இழந்து நிற்கின்றவர்கள் ஏராளமான பேர் உண்டு. ஆனால் இங்கே கிறிஸ்து நமக்காக தம்மை அன்போடு கூட தேவனுடைய கரத்திலே தன்னை ஒப்பு கொடுத்திருந்தார் இல்லையா? தன் ஜீவனை, தன் சுகத்தை, தன்னுடைய எல்லா காரியங்களையும் நம்மீது கொண்ட உண்மையான அன்போடு கூட எந்த எதிர்பார்ப்புமின்றி அவர் நமக்காக தம்மை முழு இருதயத்தோடு முழு அன்போடும் ஒப்பு கொடுத்தது போல நாமும் அதே அன்போடு கூட வாழ வேண்டும் என்று தேவன் நம்மை பார்த்து சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் தாயின் அன்பாக இருந்தாலும், தந்தையின் அன்பாக இருந்தாலும், சகோதரர்களுடைய அன்பாக இருந்தாலும், உறவினர்கள் தோழர்களுடைய அன்பாக இருந்தாலும் அது என்றுமே நிலையான அன்பு அல்ல. என்றுமே எப்பொழுதுமே ஒரே நிலையோடு நம்மில் வெளிக்கொணருகின்ற அன்பும் அதுவல்ல. சூழ்நிலைக்கு ஏற்ற ஏற்றது போலவும் சந்தர்ப்பங்களுக்கு தகுந்தது போலவும் அந்த அன்பில் மாற்றங்கள் இருக்கும், சுயநலங்கள் இருக்கும், பலவிதமான கசப்புகள் இருக்கும், சண்டைகள் இருக்கும், வாதங்கள் இருக்கும். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் அன்பானது அது நேற்றும் இன்றும் நாளை என்றும் மாறி போகாதது. அது எப்பொழுதுமே தூய்மையான உள்ளத்தோடு நம்மை அவர் எதிர்பார்த்து கொண்டே இருக்கின்றார். என் பிள்ளைகள் என்னை போல மாற வேண்டும், என்னை போல வாழ வேண்டும், என் கட்டளைகளை கை கொண்டு எனக்கு உகந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தாயினும் மேலாக அன்பு வைத்து அவர் நம்மை ஒவ்வொரு நாளும் நோக்கி கொண்டிருக்கின்றார். எனக்கு அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு அப்பேற்பட்ட அன்பை நம்மால் பிறர் மத்தியில் காண்பிக்க முடிகிறதா? தேவைகளுக்காக மற்றவர்களிடத்திலே அன்பு பாராட்டுவது உண்மையான அன்பா இல்லை அல்லவா? இயேசு கிறிஸ்து எந்த தேவையோடு அவர் நம்மில் அன்பு கூர்ந்தார்? நாம் ரட்சிக்கப்பட வேண்டும், நம் ஆத்துமா அழிந்து போகக்கூடாது. இது ஒன்றுதான் அவருடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. சாத்தானுக்கு நாம் அடிமையாகி பாதாளத்துக்கு நாம் சென்று விடக்கூடாது என்பது அவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இன்றைக்கு மற்றவர்கள் மத்தியிலே நாம் கிறிஸ்துவின் அன்போடு கூட பழகுகின்ற ஒரு மனிதர்களாக இராமல் பணத்துக்காக, பொருளுக்காக, நம்முடைய காரியங்கள் நடப்பதற்காக, தேவைக்காக இன்னைக்கு அன்பு பாராட்டுகிறதினால் கிறிஸ்துவின் பிள்ளைகளாக நாம் செயல்பட முடிகிறதா? நினைத்து பாருங்கள். ஆண்டவரை அறிந்திருக்கின்றோம், கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்ளுகின்றோம், ஆனால் கிறிஸ்துவின் அன்பு நமக்குள் இல்லையே.
எதிரியாக பார்க்கின்றோம், எதிரான வார்த்தைகளை பேசுகின்றோம், கசப்புகளை வைத்திருக்கின்றோம், கடின இருதயத்தோடு கூட செயல்படுகின்றோம், அவமதி அவமரியாதையான வார்த்தைகளை பேசுகின்றோம். மற்றவர்கள் நமக்கு எதிராக காரியங்கள் செய்கின்ற பொழுது அவர்களை நாம் வெறுப்போடு கூட உதாசீனப்படுத்தி வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கின்றோம். இவைகளெல்லாம் இயேசுவின் அன்பின் அடையாளம் இல்லை அல்லவா? அவர் எதிரியையும் நேசித்தார், பாவிகளையும் நேசித்தார், துன்மார்க்கனையும் நேசித்தார், துரோகியையும் நேசித்தார், எல்லாவரையும் ஒன்று போல் நேசித்தார். அந்த அன்பு தூய்மையான அன்பு, சுயநலமற்ற அன்பு, வேறு பிரித்து பாராத அன்பு, பாரபட்சம் இல்லாத அன்பு. ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளைகளாகிய நாமும் அதே அன்பில் நடந்து கொள்ள வேண்டும் என்று எபேசியர் ஐந்து இரண்டு சொல்லும் பொழுது நாம் இன்றைக்கு அதே அன்பில் இல்லாமல் இருக்கிறோம் தானே. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பிறரிடத்திலே அன்பை நாம் எதிர்பார்க்கிறது போல நாமும் மற்றவர்களிடத்திலே செலுத்துகின்ற அன்பில் உண்மை இருக்க வேண்டும் என்று தேவன் நம்மை பார்த்து பேசிக் கொண்டிருக்கின்றார். எனவே கேட்கின்ற என் அன்புக்குரியவர்களே, நீங்களும் பிறரிடத்திலே போலியான அன்பை காண்பிக்காமல் கிறிஸ்து இயேசு நம்மிடத்தில் உண்மையான அன்பை காட்டினது போல நீங்களும் பிறரிடத்திலே உண்மையான அன்பை காட்டுங்கள். அதே போன்று மற்றவர்கள் மத்தியிலே அன்பை எதிர்பார்க்கிறது பொழுதாக இருக்கலாம். மாயையான அன்பிற்கு அடிமையாகி ஒரு பொழுதுமே நீங்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய வேலியை தாண்டி போகாமல் இருக்கவும் ஜாக்கிரதையோடு கூட இருங்கள். ஏனென்றால் பிசாசானவனும் அன்பு என்கின்ற ஒரு வார்த்தையை வைத்து நம்மை பாவத்தின் வலைகளுக்குள் சிக்க வைத்து ஆத்துமாவை அழிக்க வேண்டும் என்றும் இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தைகளை விட்டு நம்மை வழுவி போக செய்ய வேண்டும் என்றும் அவனும் அன்பு என்னும் ஆயுதத்தை கையில் வைத்திருக்கின்றான் ஒரு விஷத்தை போல. எனவே நீங்கள் பிறர் மத்தியிலே பழகுகின்ற பொழுதாக இருக்கலாம், ஒவ்வொரு செயலிலும் கவனம் தேவை. ஜாக்கிரதையாக, நிதானமாக, நிதானத்தோடு நீங்கள் எப்பொழுதும் விழித்திருந்து சோதனைக்குட்படாதபடிக்கு ஜெபி ஜெபத்தோடு கூட நீங்கள் உங்களுடைய அன்பின் வழிகளிலே கிறிஸ்து இயேசுவுக்கு சாட்சியாக நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக தேவன் உங்கள் மூலம் மகிமை அடைவாராக. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, அன்பிற்காக ஏங்கி அலைந்து திரிகின்ற ஜனங்கள் மத்தியிலே நீர் சொன்ன வார்த்தை என்னவென்றால், நான் உங்களுக்காக எந்த ஒரு பாரபட்சமின்றி உண்மையான அன்போடு கூட என்னை உங்களுக்காக ஒப்பு கொடுத்தது போல நீங்களும் பிறர் மத்தியிலே அந்த அன்போடு கூட நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இருக்கீங்க இயேசப்பா. ஆகையினால் நாங்களும் உம்முடைய வேத வசனத்தின்படி பிறர் மத்தியிலே மாய்மாலமான அன்பை காண்பித்து மற்றவர்களை கண்ணீர் வடிக்க வைக்கின்றவர்களாக இராத படிக்கும், தீமையான பாதைகளில் சென்று மாயான அன்பிற்கு அடிமைப்பட்டு போகாத படிக்கும் அப்பா உம்முடைய உண்மையான அன்போடு கூட பிறர் மத்தியிலே பழகவும் உண்மையான அன்பை கண்டறிந்து அதன் வழியிலே நடக்கவும் கர்த்தர் எங்களுக்கு ஞானத்தையும் கிருபையும் பலனையும் அறிவையும் தர வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களிலே எங்கள் வழிகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, Amen. God bless you.